யாருக்கும் நல்லது நினைக்கவும் கூடாது, சொல்லிக் கொடுக்கவும் கூடாதுங்கிற அளவுக்கு என்னை ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சொல்லியிருந்தேன், எங்கிட்ட வந்து ட்ரிபிள் நைனுக்கு ஹோல்சேலில் வாங்கினீங்க அப்படின்னா ஹேர் அக்சசரிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரிபிள் நைனுக்கு ஹோல்சேலில் எங்கிட்ட வாங்கினீங்கன்னா எப்படி இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிற ட்ரிக்ஸு சொல்லித்தருவேன். ஆக்சுவலி நான் மூணு வருஷமாக இது பண்ணிகிட்ருக்கேன். அதோட ட்ரிக்ஸை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வெளியில் கடையில் போய் வாங்கும்போது மூவாயிரம் ஐயாயிரத்துக்கு ப்ராடக்ட் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கடைக்காரங்க எந்த ட்ரிக்ஸுமே உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. ஏன் எனக்கு கூட அவங்க சொல்லித்தரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை பார்த்துட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணி என்ன ட்ரிக்கு சொல்லி தருவீங்க அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு கேட்குறாங்களே ஒழிய ப்ராடக்ட்டே வாங்காமல் கேட்குறாங்களே ஒழிய ப்ராடக்ட் வாங்குறதுக்காக நிறைய என்கொயரி பண்ணாங்க. ஆனால் கடைசி வரைக்குமே ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கவே இல்லை. அதாவது எங்கிட்ட கேட்டவங்க வந்து பத்து ப பத்து பேருன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் வாங்கியிருக்காங்க. ஆனால் மீதி இருக்கிற அந்த ஏழு பேர் எட்டு பேர் சும்மா அன்வான்டாக வந்து அது என்ன ட்ரிக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தொடர்ந்து எனக்கு காலு மெசேஜு ரொம்ப நேரம் என்னோடய டைமை வேஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க. நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லை தான். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து என் வீட்டு வேலை, குழந்தைகளை பார்த்துக்கிறது, ப்ரமோஷன், இதுக்கிடையில தான் இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? அதுக்கிடையில் உங்களோட என்னோட பொண்ணான நேரத்தை இப்படி வேஸ்ட் பண்ண வைக்கிறீங்களேன்ட்டு இருந்தது. அது மட்டும் இல்லை, கேட்டவங்க யாரும் வாங்குற ஐடியாவே இல்லைங்கிறது புரிஞ்சுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி என்ன ட்ரிக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்காமல் விட்டுறலாம் அப்படின்ட்டு. அதனால தான் இப்போ நான் என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நைன்ட்டி நைனுக்கும் காம்போ கொடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். அதை வாங்கி பார்த்துட்டு என்னோடய குவாலிட்டி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிக்கோங்க.